சட்டமன்றத்தை நோக்கி செல்வதுதான் தனது யாத்திரை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். மதுரை வண்டியூர் அம்மா திடலில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணி அமைப்பின் சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இதன் பூமி பூஜை நிகழ்வில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், இந்து முன்னணி தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai நடைப்பயண யாத்திரை நடத்தியதாகவும், சட்டமன்றத்தை நோக்கி எல்லா எம்எல்ஏக்களையும் அழைத்துக் கொண்டு போவதுதான் தனது யாத்திரை என்றும் குறிப்பிட்டார். ஈரானில் காணாமல் போன மூன்று இந்தியர்களை கண்டுபிடித்து அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு அங்கு உள்ள இந்திய தூதரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பஞ்சாபை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் இம்மாதம் ஒன்றாம் தேதி ஆஸ்திரேலியா செல்லும் போது
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ஈரானுக்கு கடத்தப்பட்டனர். அவர்களை கடத்திய கடத்தல்காரர்கள் ரூபாய் ஐம்பத்து ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஒரு கோடி வரை கோரி மிரட்டல் விடுத்துள்ளனர். பஞ்சாப் இளைஞர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிய முகவர் தற்போது தலைமறைவாக உள்ள நிலையில் அவர்களின் குடும்பத்தினர் இந்திய அரசிடம் உதவி கோரியுள்ளனர். இந்நிலையில் காணாமல் போன இந்தியர்களை கண்டறிந்து அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு ஈரானிய அதிகாரிகளிடம் இந்திய தூதரகம் அதிகாரப்பூர்வமாக கேட்டுக் கொண்டுள்ளது. கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் வீடு கட்டும் பணியின் போது எதிர்பாராத விதமாக இரண்டாவது மாடியில் இருந்து தவறி விழுந்த நபரை கட்டுமான பணியின் ஒப்பந்ததாரர் காப்பாற்றிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. தொழிலாளியின் உயிரை காப்பாற்றிய கட்டுமான பணி ஒப்பந்ததாரருக்கு சமூக வலைதளங்களில் ஏராளமான பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.